ஹலோங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Kamali from Naducauvery. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஈஸ்டருக்கு வந்து ஹாலிடேஸ் வந்துச்சு. ஸோ நம்ம Vacation கிளம்பியாச்சு. சிக்ஸ் டேஸ் வந்து எங்கே போகிறோம்னா ஜெர்மன்லேருந்து ஸ்பெயின் ஐலாண்டுக்கு போகிறோங்க. அந்த ஐலாண்டு பேர் வந்து டெனரிஃபே. அங்கே தான் நம்ம போகிறோம். அந்த வீடியோஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து எங்களுக்கு ஜெர்மனில் ஃப்ளைட் வந்து காலையில் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குங்க. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து கிளம்பியாச்சுங்க. எப்படியோ ஃப்ளைட்டும் கரெக்டாக அந்த டைமுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எடுத்தாச்சுங்க. ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தாங்க இருந்துச்சு. ஃப்ளைட் இந்த ஃப்ளை ரெய்னியர் ஃப்ளைட்டு இது வந்து கவர்மெண்ட் ப கவர்மெண்ட் பஸ்ஸு மாதிரி அடிக்கடி போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், சம்டைம்ஸ் காஸ்ட்லியாகவும் இருக்கும். இந்த ஐலாண்டுக்கு போகிறதுக்கு வந்து ஜெர்மன்லேருந்து இந்த ஐலாண்டு போகிறதுக்கு வந்து த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸுங்க. அதில் வந்து மூணு மணி நேரம் நம்ம வந்து கடல் மேலே தான் போக போகிறோம். நான் கடல் மேலே கடலை கீழே பார்த்ததும் விண்டோவை க்ளோஸ் பண்ணது தாங்க. அதுக்கப்புறம் ஐலாண்டை பார்த்தது தான் விண்டோவை ஓப்பன் பண்ணேன். நான் ஆல்ரெடி என்னோடய பழைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், எனக்கு கடல் மேலே போகிறதுலாம் ரொம்ப பயம்னு. அதனால க்ளோஸ் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்டோட நிழல் தெரியுது. இந்த மாதிரி நம்ம tamil படத்தில் ஒரு பாட்டில் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் டான்ஸ் ஆடும் போது ஒரு ஃப்ளைட் வந்து போகும், அதோட நிழல் வந்து நல்லாவே தெரியும். அந்த படம் பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, நம்ம இப்போ வந்து நம்ம ஐலாண்டுக்கு ரீச் ஆயாச்சு. இந்த ஐலாண்டுக்கு மோஸ்ட் ஆஃப் the people யார் வருவாங்கன்னா ஜெர்மன் பீப்புள் தாங்க நிறையா வருவாங்க. எங்கே பார்த்தாலும் நம்ம ஜெர்மன் அந்த லாங்குவேஜ் நம்ம கேட்க முடியும். இது வந்து ஸ்பெயின் ஐலாண்ட் தான். ஆனால் ஸ்பெயின் பீப்புளை விட ஜெர்மன் பீப்புள் தான் நிறையா வருவாங்க. ஏர்போர்ட்டும் ரொம்ப பிஸியாகவே இருந்துச்சுங்க. எல்லாரும் வின்டரில் இருந்துட்டு குளிர்லேயே இருந்துட்டு சம்மரை சன்னை எப்போ பார்ப்போன்ற மாதிரி இருந்தாங்க. அதனால எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க போல். நாங்களும் அதே தான் கிளம்பி வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே எங்கே வெயிட் பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து கார் வந்து ரெண்டலுக்கு புக் பண்ணியிருந்தோம். அந்த கார் ரெண்டலுக்கு எடுக்கிற பிளேஸ்க்கு பஸ்ஸு வந்து நம்ம ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. அந்த வந்து ஷட்டில் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த பஸ்க்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பஸ்ஸும் வந்தாச்சுங்க. இப்போ பஸ்ஸில் வந்து கார் எடுக்க தாங்க போயிட்டுருக்கோம். இந்த ஐலாண்டில் ஃபுல்லாக மலை தாங்க. அப்பா எங்கே பார்த்தாலும் மலை. அப்புறம் இந்த ப்ளம் tree தாங்க இருந்துச்சு எங்கே பார்த்தாலும். போகிற வழி அங்கே பார்த்தீங்களா ஒரு மலையில் பனி மாதிரி தெரியுதா? அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாங்க எரிமலை. வேர்ல்ட்லேயே நம்பர் த்ரீ எரிமலை இதாங்க.
ஓகே, நம்ம இப்போ வந்து கார் எடுக்க போகிற பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்துச்சு, கூட்டமாகவும் இருந்துச்சு. அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கா கார் எடுத்தாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, நம்ம எங்கே ஸ்டே பண்ண போகிறோமோ அந்த ரூமுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம ரூம் எங்கே எடுத்தோம்னா ஏர்பிஎன்பின்னு ஒரு ஆப் சொல்லுவாங்க, அங்கே தாங்க எடுத்தோம். நம்ம ஹோட்டல்லாம் வந்து புக் பண்ண மாட்டோம், ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஹோட்டலை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஏர்பிஎன்பி அது புக் பண்ணால் தான் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். எல்லோரும் அந்த மாதிரி டூரிஸ்ட் எங்கே போனாலும் இந்த மாதிரி தான் கொஞ்சம் பீ பீப்புளெலாம், மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவாங்க. இதுவும் ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குங்க. இங்கே வந்து போகிற வழியில் வந்து ஒரு பார்க் இருந்துச்சுங்க. அது தீம் பார்க். நம்ம குயின்ஸ்லாண்ட், கிஷ்கிந்தா அந்த மாதிரி இருக்க பார்க் தாங்க தீம் பார்க் இருந்துச்சு. சியாம் பார்க், இது வந்து தாய்லாந்து மாதிரியே இருந்துச்சு. வாட்டர் கேம் தான் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கு வந்து ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நாங்கள் இந்த ஐலாண்டில் வந்து நாங்கள் டூ அண்ட் ஆஃப் டே தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அதனால எங்களால் போக டைம் இல்லை, அதனால நாங்கள் போகல. இந்த வந்து போகிற வழியில் வந்து பீச் இருந்துச்சுங்க. அந்த சைடு வியூ எல்லாம் பார்த்துட்டு போகிற வழி ஃபுல்லாகவே பீச் தாங்க இங்கே. அதே மாதிரி நல்ல வெயில் இருந்துச்சுங்க. ரொம்ப நாளாக குளிர்லேயே இருந்துட்டு வெயிலை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இதுதாங்க நாங்கள் தங்கின வீடு. இந்த இங்கே இந்த பிளேஸில் வந்து எல்லாரோட வீட்லேயுமே பால்கனி இருந்துச்சுங்க. எங்கேருந்து பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து கடல் தெரியுங்க. நல்லா இருந்துச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு சிக்கன் வாங்கினோம். சிக்கன் வாங்கிட்டு அதை வந்து வீ அந்த வீட்டில் வந்து க்ரில் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் இருந்து அதெல்லாம் க்ரில் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. பேக்கெல்லாம் வந்து ரூமில் வச்சுட்டு இப்போ வந்து எனக்கு ஷூ போட்டிருந்தேன். எனக்கு வந்து ஸ்லிப்பர் வாங்கணும், அதனால நம்ம ஷாப்பிங் வந்துட்டோம். அப்புறம் நம்ம ஸ்லிப்பர் வாங்கிட்டு இப்போ வந்தாச்சுங்க. இதாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு போன பீச்சு. இந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு, இந்த ஐலாண்டுக்கு வந்து இயர்லி ஃபைவ் மில்லியன் பீப்புள் வருவாங்களாங்க. எல்லாரும் சம்மர் டைமில் தாங்க வருவாங்க. வின்டர் டைமில் இந்த பீச்சே காலியாக இருக்கும், யாருமே வரமாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பீப்புள் தான், இங்கே இருக்கவங்க மட்டும் வருவாங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ தான் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. மண்ணும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தாங்க இருந்துச்சு. நம்ம மெரினா பீச்சில், நம்ம இருக்க பீச்சில் எல்லாமே இந்த சாண்டல் கலரில் தானேங்க இருக்கும். இங்கே வந்து பிளாக் கலர் தான் இருந்துச்சு. அது எல்லாருக்கும் பார்க்க புதுசாக இருக்கும். ஆனால் எனக்கு சாண்டல் அந்த பீச் தான், அந்த பீச் மாதிரி தாங்க பிடிச்சிது. இது ஃபுல்லாகவே காலை வச்சாலே கருப்பு கலரில் அங்கங்கே இருந்துச்சு. எல்லாரும் எப்படி வெயிலில் உட்காந்துருக்காங்க பாருங்க ஃப்ரீயாக. அப்புறம் நம்மளும் கொஞ்ச நேரம் கடலை பார்த்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் வீடியோஸ்லாம் கவர் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.
இது வந்து நாங்கள் வந்து மாடி, நாங்கள் அப்பார்ட்மெண்ட் தங்கணும் இல்லைங்க, அந்த அந்த வீடோட மாடி தாங்க இது. அங்கேருந்து வியூ பார்க்கலான்னு போனோம். அங்கே பார்த்தா ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சுங்க. ஐயோ, அந்த ஸ்விம்மிங் பூல் எப்படி ஃப்ரிட்ஜை திறந்து ஃப்ரீசரில் கை வச்ச கை விட்ட மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு சில்னஸ். அம்மா நான் இறங்கவே மாட்டேன்னேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் இருக்காரே, விடவே மாட்டார். நீ போ இறங்கு இறங்குன்னு சொல்லிட்டு இறங்கியாச்சுங்க. இறங்கி காலை வச்சா ஃப்ரீசரில் காலை வச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங். ஐயோ, ஆனால் அவர் இறங்கலை, நான் மட்டும் இறங்கிட்டேங்க. அப்புறம் அங்கேருந்து திரும்பியும் ஒரு பீச் இருந்துச்சு, அந்த பீச்சுக்கு கிளம்பியாச்சு. இங்கே போகிற வழியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து பர்டிகுலர் டைம் இருக்குங்க. இந்த டைம் வரைக்கும் தான் பீச்சுக்குள்ளே போக முடியும், அதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஆஃப் அன் ஹவர் தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் விசில் அடித்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, க்ளோஸ் பண்ணுற டைம், ஸோ யாரும் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பீச்சுக்கு எதுக்கு வருவாங்கன்னா, இந்த பீச்சும் இந்த மலையும் சேர்ந்து இருக்கும். அந்த அந்த வியூ பார்க்கறதுக்காக தான் இங்கே எல்லாருமே வராங்க. ஆனால் பிளேஸ் வந்து கொஞ்சம் கருப்பு கலர் மண் இருக்கனால மண் இருக்கிறதுனால கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அந்த அலையில கடல்லேருந்து அடிச்சுட்டு வந்த ஒரு சின்ன சின்ன டஸ்ட்டு, அப்புறம் காஞ்சி போன இலைங்க அதுதாங்க வந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து க்ளோஸ் பண்ணியாச்சா, சரின்னு வந்தாச்சுங்க. வந்துட்டு பக்கத்துலேயே போட்டெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க, அதை பார்க்கலான்னு போனோம். அங்கே போகும்போது கிட்டே அவ்வளோ மீனுங்க, எவ்வளோ மீன் அப்பா பார்க்க தாங்க வீடியோவில் சின்னதாக இருக்குது. ஒரு ஒரு மீனும் நான் சொன்ன மாதிரி ஒரு முழம் சைஸில் இருந்துச்சு. கிட்ட பார்க்கும்போது ஆ இதை பிடிச்சி அப்படியே மீன் குழம்பு செஞ்சு அப்புறம் மீன் வறுவல் போட்டு சாப்பிட்லான்னு தோணுச்சு. ஆனால் மீனை பிடிச்சா அவ்வளோதாங்க, ஃபைனு தாங்க. இங்கே இங்கே என்ன என்ன பண்ணாலும் ஏதாவது சின்ன தப்பு பண்ணாலும் ஃபைன் போட்டே நம்மளை கொன்னுடுவாங்க. அதனால யாரும் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க. அங்கேருந்து ஒரு பீச் பீச் வியூ பார்க்கறதுக்காக வந்தாச்சு.
அங்க பாரு, தண்ணி எப்படி அடிக்குது.
இப்போ அங்கேருந்து எங்கே போகிறோம்னா ஒரு sunset பார்க்கலான்னு போனோம். ஆனால் கார் பார்க்கிங் நாங்கள் தேடி விடுறதுக்குள்ளே sunset டே போயாச்சு, அதனால் பார்க்க முடியல. பக்கத்தில் சின்னதாக ஒரு மால் இருந்துச்சு, அங்கேயும் டைம் இல்லை பார்க்குறதுக்கு, அதனால வீடியோ மட்டும் கவர் பண்ணியாச்சுங்க.
இந்த இடத்துல தாங்க வந்து நம்ம sunset பார்க்கலான்னு இருந்தோம். ஆனால் கார் பார்க்கிங்க்கு விடுறதுக்கே நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால sunset பார்க்க முடியல. அப்புறம் இங்கே பார்த்தீங்களா அலையும் எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. ஐயோ பார்க்க கொஞ்சம் பயம். யாராவது தவறி தெரியாமல் விழுந்தா அவ்வளோதான், நேராக கடலுக்குள்ளே தாங்க போகணும். நீச்சல் தெரிஞ்சவங்க தப்பிச்சிடலாம், நீச்சல் தெரியாதவங்க அவ்வளோதாங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கல் மலை அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. நல்ல காற்று, பயங்கர காற்று அடிச்சுது. ஆனால் வியூ வந்து பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க. சைலண்ட்டாக இருந்துச்சு. வெறும் கடையோ கடலோட சத்தம் மட்டும்தாங்க நமக்கு கேட்டுச்சு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு குழி குழி மாதிரி இருந்துச்சு. இது வந்து குணா குகை மாதிரி, இது ஒரு குகை மாதிரி சின்னதாக இருந்துச்சு. இது நம்ம விழுந்தோம்னா நேராக நம்ம கடலுக்குள்ளே போக வேண்டியதாங்க. அதில் வந்து யாரும் தெரியாமல் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேஃப்டிக்காக யாரும் போகக்கூடாதுன்னு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கேப்ல இருந்து அலை வந்து அடிச்சதுன்னா அதோட புகையெல்லாம் பயங்கரமாக வெளியில வந்துச்சு. சவுண்டும் பயங்கரமாக இருந்துச்சு. அது வந்து பக்கத்துலேயே இன்னொரு பீச் இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போனோம். இந்த மண்ணை பார்க்கறதுக்காகவே போனோங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த மண். நைட்டில் அந்த லைட்டோட ரிஃப்ளெக்ட் பட்டு அது ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதை நாங்கள் பார்க்க போனோம். அப்புறம் அங்கேருந்து ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லி வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷாப்பிங் ஸ்ட்ரீட்டு தாங்க. நம்ம மெரினா பீச்சில் ஸ்டார்டிங்லேருந்து மெரினா பீச் உள்ளே போகிற வரைக்கும் ஸ்டே நெருக்க சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குங்களா, அதே மாதிரி இங்கேயும் இருந்துச்சுங்க. ஃபுல்லாக ஹேண்ட்பேக்கு. இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு, பாரு தாங்க. ஐயோ எங்கே பார்த்தாலும் அதான் இருந்துச்சு. இங்கே இப்போ நானும் வீடியோவில் காட்டுறேன். ஃபுல்லாகவே ரெண்டு சைடுமே கடை இருந்துச்சு, அப்புறம் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, அப்புறம் பார் இருந்துச்சு. ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம இதான் பார்த்துருக்கோம். இதோட வீடியோ வந்து நம்மளுக்கு கண்டினியூ ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.